அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது arulvakku amma நமக்காக என்ன பதிவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓயாத KanDhrushti ஒழியாத சண்டைகள். இது வீட்டில் இருந்தாலே வீடு நரகமாயிடும் இல்லையா? இந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவு மூலமாக arulvakku amma நமக்காக கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறைமலை நகரில் இருக்கக்கூடிய arulvakku amma பல மக்களுக்கு arulvakku மூலம் பல பிரச்சனைகளை தீர்த்துட்டு வராங்க. கணவன் மனைவி பிரச்சனை, திருமணத்தடை, புத்திர பாக்கியத்தடை, வீடுகளில் ஏற்படக்கூடிய அடிக்கடி சண்டை சச்சரவுகள், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் arulvakku பார்த்தீங்கன்னா அதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வம் எனக்கு யாருன்னே தெரியலை, நான் குலதெய்வத்தையே வழிபடுறதில்லை தெரியாததால அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துக்கு வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் arulvakku மூலமாக உங்களுடைய குலதெய்வத்தை நேர்லேயே தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். உங்கள் குலதெய்வம் யார், அவர்களுக்கு நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம arulvakku amma தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. arulvakku பார்க்கணும் அப்படின்றவங்க முன்பதிவு பெற்று நேரில் arulvakku பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அம்மா கொடுத்த ஓயாத KanDhrushti ஒழியாத சண்டை சச்சரவுகள் நம் இல்லத்திலிருந்து விரட்டி அடிப்பது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி KanDhrushti நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா, இல்லை வீட்டுக்கே திருஷ்டி இருக்குது அப்படின்னா, ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பில்லி, செய்வினை, சூன்யம், ஏவல் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் எதிர்மறை ஆற்றலானது நம்ம வீட்டில் அதிகரிச்சிடும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நேர்மறை சக்திகள், நேர்மறை எண்ணங்கள் குறைந்து எதிர்மறை ஆற்றல் தழை தோங்கும், தலை எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் மன சஞ்சலங்கள் அதிகரிக்கும், வருமானம் குறையும், வியாபாரத்தில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறது, கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகள் வீட்டில் நடக்காம தள்ளி போய்கிட்டே இருக்கிறது, ஒருத்தர் வாழ்க்கையில எந்த பிடிப்புமே இல்லாம வாழ்றது, இந்த மாதிரியான சங்கடங்கள் நீங்கி நம்ம இல்லத்துல சந்தோஷங்கள் ஏற்படுத்த சில பரிகார முறைகளை KanDhrushti மூலமா நீக்கி நாம நல்லபடியா வாழலாம். அதை தான் நமக்காக arulvakku amma இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. கண் திருஷ்டியால வரும் நோய் பாதிப்பு நீங்க எளிமையான வழியில நம்ம பரிகாரம் செஞ்சுக்கலாம்.
இதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இது சாமானியமான பொருள் கிடையாதுங்க. தேவகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு இந்த வெண்கடுகு கிடைக்கும். பெரிய பெரிய யாகங்களில் இந்த வெண்கடுகை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் ஆதி காலத்திலிருந்தே இருந்திருக்கு. இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு, மருதாணி விதைகள் இதை பயன்படுத்தி வீடு முழுவதும் தூபம் போட போகிறோம். நம்ம சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அதே தாங்க. பால் சாம்பிராணி, நல்ல சாம்பிராணியாக உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் புதிதாக வாங்கினாலும் பரவாயில்ல, நல்ல பால் சாம்பிராணி வாங்கிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஜென்ரலாக நீங்கள் சாம்பிராணி போடுற மாதிரி அந்த பால் சாம்பிராணியை வீடு முழுவதும் நம்ம காமிப்போம் இல்லையா, அதே முறைகளில் தான் இதையும் செய்யணும். அந்த சாம்பிராணியில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெண்கடுகையும் மருதாணி விதைகளையும் போடணும். போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் எடுத்துகிட்டு போகணும் தூபத்தை. அதாவது உள்புறத்திலிருந்து வெளிப்புறமாக வீடு முழுவதும் நம்ம சுற்றி காமிச்சிட்டு பூஜை அறை, சமையலறை, வரவேற்பறை, படுக்கை அறை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அறைகளாக நீங்கள் அந்த சாம்பிராணி தூபத்தை காமிக்கணும். கழிவறை முதற்கொண்டு நீங்கள் அந்த சாம்பிராணி தூபத்தை காமிக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான துஷ்ட சக்திகள், KanDhrushti போன்ற தாக்கங்கள் இந்த மாதிரியான கழிவறைகளில் தான் போய் முடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கழிவறை முதல் எல்லா இடங்களிலும் சுற்றி நீங்கள் அந்த சாம்பிராணியை போட்டுட்டு, இதில் குறிப்பாக மருதாணி விதை, வெண்கடுகு போட்டு தான் நீங்கள் அந்த சாம்பிராணியை போடணும். காமிச்சிட்டு வாயில் புறம், வீட்டினுடைய நுழைவாயில் வழியாக வெளியில் எடுத்துகிட்டு வந்து வாசல்லையும் நல்லா அலற காமிச்சிட்டு அதை கொண்டு போய் நீங்கள் கால்படாத இடத்துல கொண்டு போய் அந்த சாம்பிராணியை கொட்டிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் செய்து வர செய்து வர உங்களுடைய கண் திருஷ்டிகள், துஷ்ட சக்திகளின் ஏவல்கள் குறைந்து வீட்டில் மன சஞ்சலம் இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கை வாழ அது உறுதுணையாக உங்களுக்கு நிச்சயம் அமையும். நம்ம arulvakku amma சொன்னது போலவே இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் பெற்று வாழணும் அப்படின்னு நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.